விக்னேஸ்வராயனமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி பப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் நவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்கு வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் மிதுன ராசிக்கு இப்போது கோச்சாரப்படி பன்னெண்டாம் இருக்கும் பதினோராம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விரைய குருவாக வருகின்றார் விரைய குருவானது மேஷத்துலேருந்து ராசிக்கு பயிற்சியாக உள்ளது மே ஒன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின் படியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின் படியும் ஒரே நாளில் பயிற்சியாக உள்ளது சரியாக பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது காலை சரியாக பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு இந்த பயிற்சியானது நடைபெற உள்ளது இது குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிசிவராசிக்கு பயிற்சி ஆகுகிறார் இந்த குரு பயிற்சியானது தன்னுடைய பார்வையிடமான கன்னி வெற்றிகம் மகரத்தை ஐந்து ஏழு ஒம்பது பார்வைகளை பார்வையிடுகின்றார் இதனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படின்னா மிதுனம் விரைய குருன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அது மாதிரி நல்ல விஷயம்னு சொன்னிங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த மிதன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஆடம்பர செலவுக்கான ஆடம்பர பொருட்கள் சேர்வது ரொம்ப நாளாக சேர்த்து வைக்கணும் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது சேவிங்ஸாக மாற்றக்கூடிய ஒரு சில விஷயங்களில் மனை அதன் பிறகு சில இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸில் அதே மாதிரி கோல்டு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய விசேஷங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முறை கிடைக்கும் வெளிநாடு குடியுரிமையே கிடைக்கலைங்க பிஆர்ஓ கிடைக்கல அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஜாப் ஒரு ஜாப் இன்னும் ஒரு ஜாபுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஒரு தெரியாத இடத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் ஜாபுக்கு போட விஷயங்களும் இருக்கும் அது மாதிரி நிறைய ராசிக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் இது நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களுடன் கோச்சார பலன்களை சொல்லும்போது மிக துல்லியமாக உங்களுடைய கோச்சார ப கோச்சாரத்துடன் நட்சத்திர பலன்கள் சொல்லும்போது போது தசாபுத்தியுடன் மிக துல்லியமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் இது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க என்னுடைய தொடர்ந்து வருகின்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும் மிக நல்ல விஷயங்கள் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோ காணொலிகள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்க இருக்கின்றேன் அதற்கு பேராதரவு கொடுத்த அனைத்து அனைவருக்கும் நன்றி இப்போது நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் ராசி திருவாதிரை நட்சத்திரம் இந்த ராகு உடைய நட்சத்திரம் மொச்ச தசாபுத்தி காலங்கள் பதினெட்டு வருடங்கள் என்னுடைய கேல்குலேஷனுக்கு ஒரு பத்து வருடத்தை எடுத்துக்கிறேன் குரு திசை ஒரு பதினாறு வருடங்கள் பத்து பிளஸ் ஒரு பதினாறு இருபத்தி ஆறு வருடங்கள் இந்த இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் ராகு பிளஸ் குரு திசையோட கிடக்குகின்ற இந்த காலகட்டத்தில் மிதுனத்துக்கு குரு அப்படிங்கிற திசை பெரிய ஒரு நல்லது பண்ணலனாலும் பன்னெண்டாம் இடத்து வந்திருக்கிற விரைய குரு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா விரய குரு அப்படின்னு சொல்லும் போதே ஒரு விரயத்துல குரு உட்கார்ந்து அப்படிங்கிறது ஒரு சுபிச்சமான பலன் ஏன்னா ஒரு சுபகிரகம் பன்னெண்டில் மறையும் போது அயன சயன தான் மறைஞ்சிருக்க அப்படின்னு இருக்கும்போது ஒரு சில சுப செலவுகளை உங்களுக்கு கொடுப்பார் சுப விஷயங்களை பண்ண சுபார் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ண வைப்பார் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க படிப்பு விஷயத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்குலாம் எப்படி நல்ல ஒரு சுபிச்சமான செலவுகளை எப்படி கொடுப்பார் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கே பர்சனலாக ஏதாவது ஒரு விசேஷங்கள் உங்களுக்கு நடக்கும் படிப்பில் படிக்கணும் நினைக்கிற மாணவர்களுக்கு இப்போது நிறைய செலவு பண்ணி அடுத்த ஊருக்கோ இல்லை வெளிநாடுக்கோ வெளியூருக்கோ செல்லக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறது இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இருக்கும் நிறைய பேர் இந்த நேரத்தில் பிஆர்ஓ கிடைக்காம இருந்தாங்கன்னா அந்த வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஏதாவது ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணக்கூடிய காலப்பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கு படிக்கிற விஷயங்களில் ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்கும் ஆனால் செலவுகள் கொஞ்சம் ஆகும் விரையும் ஆகும் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு நல்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ப்ரமோஷனோட ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கும்போது என்ன மாதிரி இந்த பணனில் விரைவு சுபகிரகம் கொடுக்கும்னா நிறைய பேர்த்துக்கு திருமணம் செய்து வைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்தும் ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்போ கல்யாணம் ஆகும் நிறைய ஏஜ் ஆகிடுச்சு அப்படின்னா கூட இந்த நேரத்தில் வந்து சில பேர் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஜில் கூட மேரேஜ் பண்ணுவாங்க அந்த மாதிரி காலப்பிரக்ட்டு வருது அந்த இருபத்தாறு வயசுக்குள்ள நடக்கும் மாதிரி புத்திர பாக்கியமே இல்லைங்க என்ன ஐவிஎஃப் ஃபர்டிலிட்டி அந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்துட்டோங்க கிடைக்கல அப்படின்னா புத்திர பாக்கியம் இப்போ கிடைக்கும் ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும்போது நிறைய செலவு பண்ணுவீங்க இப்ப தாராளமா பணப்புழக்கம் வரும் அந்த பணப்புழக்கத்தில் கண்டிப்பா செலவு பண்ணுவீங்க விரையம் அதிகமாகும் நல்ல வீடு வாங்காதவங்க இப்ப வீடு வாங்குவீங்க அப்பார்ட்மெண்ட்டாவது வாங்குவீங்க அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடாவது வாங்குவீங்க அதே மாதிரி கிரக பிரவேசம் பண்ணுவீங்க புது வீடு கட்டி நிறைய நல்ல சுபகாரியங்கள் நடக்கும் காது குத்துலைங்க எங்கள் பையனுக்கு அப்படின்னா காது குத்துவீங்க எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து காது குத்து போன்ற சுபங்கள் இருக்குச்சு புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு வளகாப்பு போடக்கூடிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வரும் ரொம்ப நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் இதன ராசிக்காரன் குரு என்ன பண்ணுவார் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அந்த இதை கொடுத்துருவார் சில இடத்துல தெரியாத இடத்துக்கு போயிட்டு ராஜ வாழ்க்கை வாழ்விங் அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் இப்போ இருக்கும் சில பேருக்கு இந்த ப்ராசஸிங்கில் கரெக்டாக இருந்தாங்க அப்படின்னா ரிசல்ட்டு கண்டிப்பாக இருக்கும் அது மாதிரி இப்போ ப்ராசஸிங் போய்ட்டு இருக்கிறதுல இப்போ ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே ஹார்ட் ஒர்க் போட்டதுக்கான பலனை இப்போ அனுபவிப்பீங்க அது பிப்ரவரி மாதமே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் பிப்ரவரி மார்ச்லேயே தெரிஞ்சிடும் ஓரளவுக்கு நல்ல ஒரு சுபிச்சமான பலன்கள் ஏற்படும் அடுத்தது சனி திசை இருபத்தி ஆறு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சனி திசையில் பொதுவாகவே பார்க்குங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் சனி நாள் வரக்கூடிய விஷயங்கள் வரும் ஆனாலும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுத்து உங்களை வேலை வாங்க வைப்பார் தன் பன்னெண்டாம் பார்வையாக அஞ்சாம் பன்னெண்டாம் இடத்துலேருந்து அஞ்சாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வீடு மனை லக்ஷுரியஸாக கிடைக்கக்கூடியது தாயார் வழி சொத்து தாய் வழி உறவினால் பெனிஃபிட்ஸ் லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரும் இந்த காலகட்டத்தில் நிறைய தாயாரோடைய துணையும் ஆதரவும் கண்டிப்பாக உண்டாகும் அதே மாதிரி வீடு மனை மண் யோகம் மனை யோகம் அப்படிங்கறதெல்லாம் நல்லா இருக்கும் சூப்பரா வளர போகிறீங்க அதுதான் உண்மை ஏன்னா பார்க்குற பார்வைக்கு பலம் அதிகம் குருக்கு அந்த இடத்துல தான் பாக்குறாரு நல்ல சொத்து சுகம் அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா வரும் ஆறாம் இடத்து ஏழாம் பறவையாக ஆறாம் இடத்த பார்க்கும் போது நோய் இதனால் ரொம்ப ஏதோ அசிடிட்டி ப்ராப்ளம் அப்படிலாம் இருக்குது நிறைய அல்சர் ப்ராப்ளம்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பிரச்சனைகளில் ராசிக்காரங்க இந்த மெடிக்கல் செலவு அதிகமாக பண்ணியிருப்பாங்க அது இந்த காலகட்டத்துலேயும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் ஆனாலும் பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்கும் எதிரிகள் தொல்லைகள் அப்படிங்கிறது விலகும் உங்கள் கை ஓங்கி நிற்கும் எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் கடன் அப்படிங்கிறது இப்போ கொடுக்கும் கடனை கொடுத்து சுபிச்சத்தை கொடுக்கும் ஆனால் கடன் ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு தெரியாது அது சீக்கிரமாக ஒரு பத்து வருட காலங்களுக்குள்ள பெரிய லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அடைச்சிருவீங்க பத்து வருட காலம்தான் அந்த அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு சுபிச்சமான லோன் எங்கே கேட்டாலும் இப்போ கிடைக்கும் அது கிடச்சிருக்கும் சில பேர்த்துக்கு அந்தளவுக்கு குரு சுபிச்சமாக கொடுப்பார் அதே மாதிரி உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக சூப்பரான டைம் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் சனி என்ன பண்ணுவார்னால் அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கும் இப்போ நிறைய வேலை செய்யணும் நீங்கள் அளவுக்கு கடுமையான உழைப்பை கொடுக்கும் அதாவது பன்னெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் பார்வையாக பார்க்கும்போது இது வரைக்கும் மா மாங்கலத்தில் தோஷம் இருந்ததுன்னா கூட அந்த மாங்கல தோஷம் விலகும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை முடிவுக்கு வரும் இந்த சனி திசையில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக போட்டு அடுத்தது புதன் திசை புதன் திசை வந்து உங்களுக்கு லக்னாதிபதி உங்களுடைய ராசியாதிபதி லக்னாதிபதி லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி ரொம்ப சூப்பரான டைம் நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபத்தி ரெண்டு வயசுக்குள்ள புதன ராசிக்காரங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடியதாகவும் அதிகமான அளவில் நிறைய புதன் திசை அப்படிங்கிறது அவாரி கொடுக்கும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு இருந்தேங்க ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ சூப்பராக இருப்பீங்க இந்த புதன் திசை மறையாமலோ மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தாலோ அஸ்தங்கம் ஆகாமல் இருந்தாலும் நல்ல பலன்கள் புதன் திசையில் உங்கள் ராசியாதிபதி திசை உங்களுக்கு ஃபேவரான காலம்னு சொல்லலாம் ஐடி செக்டாரில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் வீடு கட்டுவீங்க கல்யாணம் நடந்தால் லேட் மேரேஜ் ஆகாதவங்களுக்கு கூட இப்போ லேட் மேரேஜ் ஆகும் வேறு சுபிச்சமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் தொழில் நடத்துகிறவங்களுக்கு சரி நல்ல ஒரு பீக்கில் போகக்கூடிய டைம் ப்ரமோஷன் கிடைக்கும் பெண்களுக்கு கொண்டாட்டமான காலம் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கும் கணவர் உங்களுக்கு எல்லா பரிசு பொருட்களும் வாங்கி கொடுப்பாரு ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு எங்க எங்கெங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்க இனிமேல் தானே அது ப்ரெடிக்ஷன் பார்க்கணும் இந்த ஒரு வருட காலங்களில் மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு வருட காலது இப்பத்துல இருந்தே அந்த சுபீச்சம் ஸ்டார்ட் ஆகும் அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்புறம் உங்களுக்கு நல்ல கிடைக்கும் போது சொல்லுவீங்க அது மாதிரி கொண்டாட்டம் விவசாயங்களுக்கு நல்ல ஒரு பலன் உங்க ஹார்ட் ஒர்க்குக்கு தகுந்த நல்ல மாற்றங்கள் வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைச்சே ஆகும் அடுத்தது கேது திசை அறுபத்தி ரெண்டு வயசுல இருந்து அறுபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த கேது திசையானது உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கொண்டு வரும் ஒரு சில பேருக்கு உடல் உபாதைகள் பிரச்சனைகள் அப்படிங்க ஏற்படும் ஆன்மீக வழியில நாட்டம் ஏற்படும் சில ஆன்மீக சுற்றுலாக்கு சென்று வருவீர்கள் இப்போது உங்களுடைய அஹ் உறவினர்கள் சார்ந்த விஷயத்துல எல்லாத்துலயும் கலந்து கொண்டாடக்கூடிய விஷயங்களாக சில பேருக்கு அமையும் சில பேர் உங்களுடைய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும் உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய விஷயமாக இந்த கேது திசையானது உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும் அடுத்து சுக்கர திசை அறுபத்தி ஒன்பது வயசுல இருந்து எண்பத்தி வயசு வரைக்கும் இந்த சுக்கர திசை மிக யோகமான திசை அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் சுக்கரன் அப்படிங்கிறது ஒரு ஒரு சில விஷயங்களை ரெக் ரெஸ்பெக்ட் ரெக்கக்னேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுத்துரும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்து விடும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் அப்புறம் சொத்து சேர்க்கை யாரோடைய சொத்தை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து சேரும் அதோடைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொத்து சோகம் மட்டுமல்லாமல் நிறைய ரெஸ்பெக்ட் ரெக்கக்னேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எண்பத்தொம்பது வயசு வரைக்கும் நடக்கும் வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அனுபவிக்க முடியாத சுக்கர திசை வர்றதுனால அதை பார்த்து மகிழக்கூடிய விஷயங்களாக தான் சில விஷயங்கள் நடக்கும் ஒரு சூரிய திசை எண்பத்தொம்போதுலேருந்து தொண்ணூற்றி இந்த நேரத்தில் அரசாங்க வழி சொத்துக்கள் அரசாங்க வழி பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் சூரியன் அப்படிங்கிறதுனாலும் ஒரு சில நட்பு திசையாக இருந்தாலுமே ஒரு சில யோகத்தை கொடுக்கும் அசிடிட்டி ப்ராப்ளம கொடுக்கும் தூக்கமின்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்கும் கருத்து வேறுபாடுகள் கலைந்து ஒரு அயன சயன சாணத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும் அதிகால ஸ்லீப்லஸ் அதாவது ஒரு ஸ்லீப்லெஸ்னால் ஒரு தூக்கமின்மையினால் கஷ்டப்படுறது அதனால் வருகின்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது வரும் இந்த காலகட்டத்தில் அரசாங்க வழி டாக்ஸ் ஏதாவது பே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா டாக்ஸ் பே பண்ணிடுங்க இந்த சூரிய திசையில் அது ரொம்ப முக்கியமானது அடுத்து சந்திர திசை தொண்ணூற்றஞ்சு வயசுலேருந்து நூற்றி அஞ்சு வயசு ஒரு பத்து வருஷம் இது வந்து மிதன ராசிக்கு அப்படின்னு சொல்லும் போது இது ஒரு ஆகாத திசை இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் உடல்நிலை மனநிலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும் அனுபவிக்க முடியாத வயசுல இருந்தாலும் சில உடல் தொந்தரவுனால் மனசுல கொஞ்சம் கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அடியில ஆன்மீக வழியில உங்களுடைய பயணங்களை சிர்ப்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நன்மையை கிடைக்கும் மிதன திருவாதிரை நட்சத்திரம் பொதுவாகவே இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காளியம்மனை வழிபடுவது அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காளியம்மனை வழிபடுவது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு வாரி குவிக்கும் அப்படின்னு சொல்லலாம் நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு புதன்கிழமை புதன் கோரையில் விளக்கேற்றி பெருமாளை விளக்கேற்றி வழிபடுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் இந்த குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமானது இந்த மிதனராசி திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மனநிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம்